என்னம்மா குளிர்தா? என்னது என்னது இது? மைக்கா ஹெட்ஃபோனா? ஏதோ பாட்டு நல்லா கேட்குதா? ஏய் ஒன்றுமே கேள்வி ஏன் போட்டிருக்க? வாங்க வா. ஓகே, உங்கள் பேர் என்ன?
Sudiksha.
Sudiksha. Okay, Sudiksha அப்படின்னா அதுக்கு மீனிங் என்ன?
God of Lakshmi Devi.
God of Lakshmi Devi. Okay, super. Okay, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Fourth. Fourth.
Okay, நல்லா படிப்பீங்களா?
Ah.
ஓகே, ஸோ உங்களோட ஹாபிஸ் என்ன?
சிங்கிங்.
சிங்கிங். ஓகே, சுபிக்ஷா தானே? ஓகே சுபிக்ஷா, இப்போ என்ன பண்ண போறீங்கன்னா, நம்ம அதே மாதிரி கேம் ப்ளே பண்ணலாமா, வேறு கேம் ப்ளே பண்ணலாமா?
வேறு கேம்.
வேறு கேம் ப்ளே பண்ணலாமா? இப்போ என்ன பண்ண போறேன்னா, நான் ஒவ்வொரு ரியாக்ஷன் சொல்லுவேன். navarasam னா என்னன்னு தெரியுமா?
தெரியும்.
வீட்டில் புளிரசம் கிடையாது, navarasam. ஓகேவா? navarasam னா ஒவ்வொரு ரியாக்ஷன்ஸ் இருக்கும். கோவம்னா ஒரு ரியாக்ஷன் கொடுக்கணும், அந்த மாதிரி சொல்லணும். நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வருவேன். ஆ
டான்ஸ் டீச்சர் பொண்ணுன்னு தெரியும்.
ஓகே, டான்ஸ் பண்ணாதான் தெரியுன்றீங்க. ஓகே, நான் இப்போ ஒரு ரியாக்ஷன் சொல்லுவேன், அப்படியே ரியாக்ட் பண்ணணும். ஓகேவா? இங்கே வாங்க, அங்கே பாருங்க. Okay, first reaction. Okay, happy. அவ்வளோதானா? என்ன பூனை மூஞ்சி மாதிரி இருக்கு. ஹாப்பி, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கணும். ஹாப்பி. Okay, angry. ஓ.